வணக்கம் மக்களே, வாங்க இந்த காயினை பார்த்துட்டு நீங்கள் திருப்பதி உண்டியலோ இல்லை பழனி ஆண்டவர் உண்டியலோ என்று எண்ண வேண்டாம். இது என் மனைவி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து வச்ச ரூபாங்க. நம்ம கையில் இருக்கிற பணத்தெல்லாம் ஆம்பளை ஆளுங்க நம்ம என்ன செய்கிறோம், ஆண்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் 100 ரூபா இருந்தால் டீ சாப்பிட்றோம், பீடி சிகரெட்டு வாங்குறோம். அதுவே 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கையில் இருந்தால் உடனே ஒயின் ஷாப் போகிறோம். ஒயின் ஷாப் போயிட்டு என்ன பண்ணுறோம், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அதோடைய பணத்தோடைய அருமை நமக்கு தெரியுது இல்லைங்க. அதை உடனே அப்பப்போ நம்ம செலவு பண்ணிட்டு வந்துடுறோம். ஆனால் வீட்டில் இருக்க பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க வந்து ஒரு அரை செலவு பெட்டிலேயோ, ஒரு அஞ்சலை பெட்டிலேயோ, ஒரு சிறிய கடுகு டப்பாவிலையோ இதுபோல் அவங்க கடைக்கு போகிற போது நம்ம கொடுக்குறது 100 ரூபா, 200 ரூபா கொடுப்போம். அதை கொடுத்துட்டு 100 கணக்கு கேட்போம். அவங்க அதுலேயும் போய் புளி வாங்குகிறேன், மஞ்சள் வாங்குகிறேன், தக்காளி வாங்குகிறேன், வெங்காயம் வாங்குகிறேன், உப்பு வாங்குகிறேன், அரிசி வாங்குகிறேன், பருப்பு வாங்குறேன்னு சொல்லி ஒரு பொருள் வாங்கி வாங்கிட்டு வரும்போது அவங்களுக்கு கிடைக்கிற 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இந்த மாதிரி கைக்கு வர காசை ஒவ்வொரு கடுகு டப்பாவிலையோ அஞ்சலி பெட்டிலையோ போட்டு வைக்கிறாங்க. அப்படி போட்டு வச்சாதாங்க ஒரு வருஷமாக என் மனைவி இந்த பணத்தை, இந்த சில்லறை காசை போட்டு வச்சாதாங்க இம்புட்டு ஒரு பணங்க. இதை நாங்கள் எண்ணி பார்க்குறம்போது ஒரு 3200 ரூபா இருந்துச்சுங்க. அவங்க பாருங்கள், சாதாரணமாக அந்த பெண்மணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இப்படி சேர்த்து வச்ச காசு 3000 சில்லற ரூபா இருக்குண்டா. ஆனால் நம்ம ஆண்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகிற பணத்துக்கு என்னங்க வேல்யூஷன் இருக்குது? நம்ம அதை காட்டிலும் கூட நம்ம கொடுத்த பணத்தில் அவங்க சிறு சிறுக சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ட்டு அவங்க சேர்த்து வச்ச பணம் தாங்க இது. ஆனால் இவங்க இப்படி சேர்த்து வச்சுருக்காங்கன்னா நம்ம எவ்வளவு செலவழிச்சிருப்போம் பாருங்கள். இவங்க ஒரு நாளைக்கு 1 ரூபா மிச்சம் பண்ணி வச்சாங்களாக்கு நம்ம 100 ரூபா, 500 ரூபா செலவழிச்சிட்டு வந்திருப்போம். அந்த செலவழிச்சிட்டு வந்துட்டு இவங்ககிட்ட பெண்கள்கிட்ட கொடுத்த காசை நேற்று கொடுத்தேன், முந்தாள் கொடுத்தேன், அப்பா கொடுத்தேன், இப்போ கொடுத்தேன், அந்த பணம்லாம் எங்கே அப்படின்ட்டு நம்மளை அவங்கள கேட்டு நம்ம துன்படுத்துவோம். அவங்க அதுலேயும் பொருட்படுத்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த பணத்தில் பாருங்கள், இன்றைக்கி பார்க்குறம்போது ஒரு கடல் அலை போல் அந்த பணம் காசு நமக்கு அளிக்குதுங்க. பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருங்க. இதை பாருங்கள். இது மாதிரி உங்களுடைய மனைவிகிட்ட கொடுத்து நீங்கள் 1 ரூபா 50 பைசா அவங்க மிச்சம் பண்ணி வைக்கிறத காட்டிலே உங்கள் பாக்கெட்டில் இருக்க பணத்தை ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா ஒரு கடுகு டப்பாவில் போட்டு வச்சு பாருங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு கடலாக தெரியுங்க. நீங்கள் படுற கஷ்டத்துக்கு அது மிக உதவியாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம். பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அதுக்கு வந்து ஸ்கூல் வேனு கொடுக்கலாம். எத்தனையோ காரியங்களுக்கு ஒரு நாளைக்கு நம்ம கஷ்டமாக இருக்குன்ற போது நம்ம எடுத்து உதவலாம். நம்ம ஒரு உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு, நம்ம அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ நம்ம பிள்ளைக்கோ நமக்கோ நம்ம மனைவிக்கோ, அப்போ நம்ம போய் ஊரார்கிட்ட போய் கையேந்தி நிற்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அந்த பணத்தை போய் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா வேணுன்ற பணம் இருக்கும், நமக்கு தேவையான பணம் இருக்கும். அப்போ ஐஸ்வர்யம் நம்மளை விட்டு போகாதுங்க. அப்போ நமக்கு ஆண்டவனும் வந்து அருள் கொடுப்பாருங்க. இவனும் வந்து இந்த மனிதன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை வேஸ்ட் ஆக்காமல் ஓரளவுக்கு உழைச்ச பணத்தை உருப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நோய் நொடியை கொடுக்காதுங்க. அந்த அளவுக்கு ஆண்டவன் நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. வார பணமும் கையில் இருக்கும். நம்ம போய் ஒருத்தர்கிட்ட வந்து பணம் தேடி அவர்கிட்ட போய் நடந்து கையேந்தி நிற்க வேண்டாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் புரிஞ்சிங்களாக்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஓஹோன்னு வாழுங்க. அமோகமான வாழ்க்கையாக இருக்கும். சிறு சேமிப்பு பெருவெள்ளம்ன்றது மாதிரிங்க. நமக்கு வந்து நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. பாருங்கள், இன்னொரு உதாரணம் சொல்லிக்கிறேன் நான். அவங்க ஒரு ரூபா சேர்த்து வச்ச பணமே இவ்வளோ இருக்குண்டா, நம்ம ஆயிரக்கணக்காக வச்ச பணம் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் நண்பர்களே, வணக்கம்.